வலை வடிவ ரேகை கையில் இருந்தால், அதாவது தொடர்ச்சியற்ற அல்லது குறுக்கு நெடுக்கும் செல்லும் ரேகைகள், ஒன்றை ஒன்று பின்னப்பட்டு வலை வடிவிலான ரேகைகள் உங்கள் கையில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி என்ன பலன் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் உங்களுக்கு சில நேரம் இது துரதிர்ஷ்டமா பிரச்சனையா என்பதை பார்க்க போறோம். பிரச்சனை தரும் ரேகைகள் இருந்தாலும் அதற்கான தீர்வும் இருக்குமே. உங்கள் கையில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். குறுக்கு நெடுக்கு கோடுகள் 2 அல்லது 2 3 2க்கு மேற்பட்ட கோடுகள் சமனாகவோ இல்லாட்டி குறுக்கு நெடுக்குமாகவோ பின்னப்பட்டு காணப்படுவது இந்த வலைப்பின்னல் இல்லாட்டி குறுக்கு நெடுக்கு கோடுகளாக ஆரம்பிக்கும். இந்த நோடுகள் இருந்தால் எப்படியான பலன்களை கொடுக்க போகின்றது என்பதை பார்க்கலாம். கூடுதலாக சில இடங்களில் பொறுத்தவரை பார்த்தால் மன அழுத்தம், மன நோய், ஆற்றல் சிதறல், அதாவது கெற்கை நெறிகூட ஏறாமை, தடங்கல்கள், கற்க உயர்நிலை கற்கிறதுக்கு இதுக்கும் தடங்கல்கள் பகுதி இந்த ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்குவதனால் சவால்களை கூட எதிர்நோக்குகிறார்கள், பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். அதற்கான பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்பதையெல்லாம் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதல்ல சுக்கிரமேட்டு, அதாவது கட்டை விரலின் அடிப்பகுதியில் உள்ள பெரிய இந்த இடம் சதைப்பற்றுள்ள பகுதி சுக்கிரமேடாகும். இந்த மேட்டில் வலை வடிவ ரேகை இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். சுக்கிரமேட்டு பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்கில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணுவதன் மூலம் தொடர்ந்து என்னுடன் இணைந்திருக்கலாம். நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு இந்த வீடியோவில் கொமான் மூலம் ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்னால், கைரேகை சொன்னால், ஹரிஹரன் சொன்னால் என்ன இருந்தாலும் அறிஞ்சு கொள்ளலாம். கையில் இருக்கின்ற குறியீடுகள் புள்ளிகளை இல்லாட்டி வேதாந்தம் இருந்தால் மச்சம் இருந்தால் என்ன எழுதி கேட்டுக்கொள்ளலாம். சரியோ? சாமுத்திரிக லட்சணங்கள், கையில் ஜாதகங்கள் மற்றும் சில பேர் குபேர, அதாவது குபேர யோகம், கோடீஸ்வர யோகம், அதிர்ஷ்டம் தருபவை, துரதிர்ஷ்டம் தருபவை இருக்கும் சின்னங்கள், குறியீடுகள், புள்ளிகளை பற்றியெல்லாம் நான் சொல்லி போட்டுக்கிறேன். வேல் இருந்தது என்றால் என்ன பலன் என்று கேட்டுச்சுன்னா அதெல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். நாம் வேல், நட்சத்திர குறியீடு எல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் என்று விரிவாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 20 அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள் இதில் ஏதாவது இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் போட்டுக்கிறேன். எல்லாம் பிளே லிஸ்ட் இருக்குது, போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 2025 2030 வரைக்குமான 6 வருட புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கான நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயம் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமான திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமர்ந்துவிட்டால் உங்களுக்கு சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ இது கூட ஆட்டியும் ஒன்றும் செய்யாது.
ஏனெனில் உங்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன், திசை இருக்கும் வீட்டதிபதி, அது எங்கே இருந்தால் குபேர யோகம் என்பதையெல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொன்னவங்க வந்து 1-2 வரி நீங்கள் கூற வேண்டிய ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய மந்திரம், உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து எல்லாம் இந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கேன். ஆகவே போய் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மற்றும் உங்களுக்கான அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, அதை பற்றியெல்லாம் வீடியோவாக உங்கள் கையை வைத்தே சொல்லி வீடியோவாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஆயில் ரேகை, புத்தி ரேகை, ஒவ்வொரு ரேகைகள் முக்கியமான ரேகைகளில் 7-8 வகையை கீறிக்கட்டி அந்த வகைக்கெல்லாம் உங்களோட ரேகை இருக்கின்றது. போய் பாருங்கள், எல்லாம் தெளிவாக கீறி காட்டியெல்லாம் விளங்கப்படுத்தியெல்லாம் போட்டுக்கிறேன். கையை வச்சும் சொல்லி போட்டுக்கிறேன், பிளாக் போர்டில் கீறி காட்டியும் போட்டுக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் கை ரேகையுடன் ஜாதகத்தை போட்டும் சொல்லி போட்டுக்கிறேன். சரி, பார்க்கலாம் வாங்கள். சுக்கிரமேடு கட்டை விரலின் அடிப்பகுதியில் உள்ள பெரிய சதைப்பற்றுள்ள பகுதி. இந்த சுக்கிரமேட்டில் வலை வடிவ ரேகை இருந்தால் அது காதல் உறவுகளில் சிக்கல்கள், உணர்ச்சிகரமான ஸ்திரத்தன்மை, அன்பு உறவுகளில் சிக்கல் ஏற்படும். இவர் கொஞ்சம் கோபக்காரராக இருப்பார். சுக்கிரமேட்டு என்பது ஒருவருக்கு காதல் மட்டுமில்லை, கணவன் மனைவிக்கிடையிலான உறவு, சுக்கிரன் அழகு, இளமை என்பதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் ஒருவருக்கு கல்யாண வாழ்க்கைக்கும் சுக்கிரன் தான் உதவுகின்றார், முக்கியமானவர். அந்த சுக்கிரமேட்டில் வலை வடிவிலான ரேகை இருந்தால், அதாவது அறம்புறமான கோடுகள் இணைந்து வட்டி காணப்பட்டால் கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும், காதல் உறவுகளில் சிக்கல் ஏற்படும், கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்ய அன்பு ஆதாரங்களில் பிரச்சனை ஏற்படும். இவர்களும் சரி, இவர்களிடம் அன்பு வைப்பவர்களும் சரி நிலையாக இருக்க மாட்டார்கள். உணர்ச்சிகரமான ஸ்திரத்தன்மை அல்லது சிற்றின்ப நாட்டங்களில் அதீத ஈடுபாடு ஆகியவற்றை குறிக்கலாம். இந்த வேறு தொடர்புகளினால் இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஒருவர் தனது உறவுகளில் திருப்தியின்மை, பொறாமை அல்லது பற்றுதலால் ஏற்படும் துன்பங்களை அனுபவிக்கலாம். ஆடம்பர செலவுகளும் அலைச்சலும் இருக்கலாம். இந்த சுக்கிரமேட்டில் வலை வடிவிலான இந்த வலைப்பின்னல் ரேகை அல்லது குறுக்கு நெடுக்கு தொடர் வீழ்ச்சியான ரேகைகள், கோடுகளால் ஏற்படும் ரேகைகள் காணப்பட்டால் இவ்வாறாக காணப்படும். அடுத்தது குறுமேடு. குறுமேட்டை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைகள் ஓல்வனங்களை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ல உங்கள் கைரேகை, ஜாதகம் இல்லாட்டி ஏதாவது ஒரு கேள்வி பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக பார்த்துட்டு கேளுங்கள். மற்றவர்களுக்கும் பயன்பெறணும்னு பகிரும் எனது சப்ஸ்கிரிப்டர்ஸுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மற்றவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனம் ஒன்று என்றால் அவர்களும் பார்த்து பலன் பெறணும். ஏனென்றால் இந்த கை ரேகையில் இந்த குறியீடுகள் இருந்தால் அதிர்ஷ்டம், இந்த குறியீடுகள் இருந்தால் துரதிர்ஷ்டம், பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அதற்கு என்ன செய்யலாம்? இந்த சுக்கிரமேட்டில் இருந்தால் என்ன செய்வீங்கள்? சுக்கிரனை வழிபடணும்.
சனிமேட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றா சனீஸ்வரனை வழிபட வேண்டும். ஜாதகத்தில் என்ன செய்றீங்கள்? ஜாதகத்துல சனி ஊடாட்டி சனீஸ்வரனத்தனை வழிபடுறீங்கள், வழிபடுறதோட பெருமாளையோ சிவனையோ வழிபடுறீங்கள். அதை போலதான் இதுலையும் கைரேகையிலும் இது துரதிர்ஷ்டம் பிரச்சனையை கொடுக்குதுண்டா சில இடங்கள்ல இருக்கிறதால வலை வடிவிலான இல்லாட்டி குறுக்கு நடுக்குமான கோடுகள் எந்த இடத்துல இருக்கிறதோ அதற்கான கடவுளை அதற்கான நவக்கிரகத்தை வழிபடுவது நல்லது. சரி, தொடர்ந்து பாருங்கள். குறுமேட்டில் இருந்தால் ஆள்காட்டி விரலின் அடிப்பகுதியில் உள்ள மேடு குறுமேடு ஆகும். இந்த இடத்துல இருந்தால், குறுமேட்டில இருந்தால், ஆள்காட்டி விரலின் அடிப்பகுதியில் இருந்தால் உள்ள மேடு. குறுமேட்டில் வளைவடிவ ரேகைகள் இருந்தால் அது அதிகாரம், தலைமைத்துவம் மற்றும் அங்கீகாரம் பெறுவதில் தடைகளை குறிக்கலாம். சரியோ? அகங்காரம் அல்லது மற்றவர்களை கட்டுப்படுத்தும் போக்கு ஆகியவற்றை காட்டலாம். அந்த குறுமேட்டின் கீழ் வலை வடிவிலான ரேகை அல்லாட்டி குறுக்கு நெடுக்குமான வெட்டுக்கோடுகள் காணப்பட்டால் ஒருவருக்கு சமூக அந்தஸ்து அல்லது வாழ்வில் திருப்தி கிடைப்பதில் சவால்கள் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். ஆள்காட்டி விரல் இந்த இந்த இடத்துல இந்த இப்படியான வளைவினலோ இல்லாட்டி குறுக்கு நடுக்க கோடுகள் இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். அது அதிகாரம், தலைமைத்துவம் மற்றும் அங்கீகாரம் பெறுவது தடைகள் இருக்கலாம். தொழில் செய்யும் இடத்திலும் சரி எங்கேயும் சரி உங்களுக்கு தலைமைத்துவமோ எதுவும் கிடைக்கிறதுக்கு தடை பிரச்சனைகள் வரும், அசிங்கப்பட வேண்டி வரும். நான் எவ்வளவு படித்தும் ஒருவருக்கு கீழே வேலை செய்கிறேன், அவர் என்னை விட படித்தவர் மேலே வேலை செய்கின்றார் என்ன நினைக்கும் அளவுக்கு உங்களுக்கு மனசு சோர்வடையும் அளவுக்கு இந்த குறுமேட்டில் இந்த வலைப்பின்னல் இருந்தால் காணப்படுவீர்கள். அடுத்த சனிமேடு. சனிமேடு மவுண்ட் ஆஃப் சடுன். சனிமேட்டில் இருந்தால் நடுவிரலின் அடிப்பகுதியில் உள்ள மேடு, இந்த நடுவிரல் நீண்டு கிடக்கு, இந்த நடுவிரலின் அடிப்பகுதியில் சனிமேட்டில் இருந்தால் வலை வடிவிலான ரேகைகள் இல்லாட்டி குறுக்கு நடுக்குமாக தொடர்ச்சியான குறுக்கு நடுக்கான கோடுகள் காணப்பட்டால் போராட்டங்கள், வாழ்க்கையில் போராட்டங்கள், எங்கு சென்றாலும் போராட வேண்டிய சூழ்நிலை, துரதிர்ஷ்டம், மனச்சோர்வு அல்லது பொறுப்புகளில் அதிக சுமை. அது வேலை செய்யும் இடத்திலேயும் இருக்கலாம், குடும்பத்திலேயும் இருக்கலாம். இவரான் மூத்த பிள்ளையா இல்லாட்டி கடைசி பிள்ளையா இருந்தாலும் இவருக்கு மேல இவரான் இந்த குடும்பத்தையே பொறுப்பேற்று நடக்க செல்ல வேண்டிய நிலைமை, குடும்பத்துக்காண்டி சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட வேண்டிய நிலைமையை கொடுக்கும் இந்த சனிமேட்டில் வலைப்பின்னல் வடிவிலான குறுக்கு நெடுக்குமான கோடுகள் காணப்பட்டால் இவருக்கு அதிக சுமை, பொறுப்புகளில் அதிக சுமை ஆகியவற்றை குறிக்கலாம். ஒழுக்கமின்மை அல்லது சோம்பல் காரணமாகவும் பிரச்சனை வரலாம்.
இவர் ஒழுக்கமின்மை ஏற்படும், சோம்பல் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்படும், சட்ட சிக்கல்கள், அது நிதி சிக்கல்களையும் நீண்டகால நோய்களையும் கொடுக்கும். இந்த சனி விரலின் கீழ் சனி மேட்டுல இந்த வலை வடிவிலான ரேகை காணப்பட்டால் துரதிர்ஷ்ட மனச்சோர்வு, துரதிர்ஷ்டம் ஏற்படும். சூரிய மேடு இந்த சூரிய விரலின் கீழ் காணப்படும் இந்த இடத்துல காணப்பட்டால் வலை வடிவிலான ரேகை, குறுக்கு நெடுக்குமான கோடுகளால் இணைக்கப்பட்ட ரேகைகள் காணப்பட்டால் என்ன என்பதை பார்க்கலாம். அது புகழ், படைப்பாற்றல், செல்வம் மற்றும் வெற்றி பெறுவதில் தடைகளை குறிக்கலாம். முழுமையாக கேளுங்க. புகழ், படைப்பாற்றல், செல்வம் என்னன்னா சூரிய மேட்டில் இருந்தா புகழ், படைப்பாற்றல், செல்வம் எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி எழுதி விடாங்கோ. அப்படித்தான் முழுமையாக கேட்காம சிலர் எழுதுகிறீர்கள். ஒரு வீடியோவை பார்க்க தெரியுங்கன்னா முழுமையாக கேளுங்க. இந்த இடத்துல இருந்தா என்ன விழும் முழங்காட்டி திரும்பி இருக்க கேளுங்க. சரியோ? ஒரு சூரிய மேட்டு இந்த இடம் சூரிய விரலுக்கு கீழே இருக்கிற அந்த சூரிய மேட்டில் குறுக்கு நெடுக்குமான கோடுகள், வலை வடிவிலான கோடுகள் காணப்பட்டால் அது புகழ், படைப்பாற்றல், செல்வம் மற்றும் வெற்றி பெறுவதில் தடைகள், பிரச்சனைகளை கொடுக்கும். எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உங்கள் கையில் பணம் தங்காது. பணம் தங்கும் என்று நினைக்கும் போது, தங்கி இருக்குதுன்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பறிச்சு சென்றும் நீங்கள் ஏமாந்து போகலாம். எல்லாவற்றையும் உங்களை சூழ இருப்பவர்களுக்காக நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். ஆகவே உங்கள் கையில் பணம் தங்காது, கடன் தான் நிறைஞ்சிருக்கும். ஆகவே நீங்கள் புகழ், படைப்பாற்றல், செல்வம் மற்றும் வெற்றி பெறுவதில் தடைகள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தடைதான் ஏற்படும். ஒருவர் தனது திறமைகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படலாம். இந்த சூரிய மேட்டில் வலை வடிவம் இருந்தால் எவ்வளவுதான் நீங்கள் திறமையானவர்களாக இருந்தாலும் உங்களோட திறமை வெளிப்படாது, வெளிப்பட சிரமப்படும், சிரமம் ஏற்படும். அல்லது தனது முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பது தாமதம் ஏற்படலாம். அது கலைத்துறை அல்லது நிதித்துறையில் சவால்கள் குறிக்கலாம். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் கையில் இருக்கும் ரேகையில் குறியீடுகள், புள்ளிகள் மாற்றமடையக்கூடியது. சில பேருக்கு லைட்டா இருக்கும், வேந்து டாக்கா வரலாம். சில பேருக்கு ஒரு குறியீடு தோன்றி அதிர்ஷ்டம் தரும் குறியீடோ துரதிர்ஷ்டம் தரும் குறியீடோ பிரச்சனை கொடுக்கும் குறியீடோ தோன்றி இடையிலும் மறையும். அந்த தோன்றி மறையும் காலம் வரைக்கும் இந்த பலன் இருக்கும். சரியா? தொடர்ந்து இருக்காது. கையில் அந்த ரேகை இருக்கிற வரைக்கும், அந்த அதிர்ஷ்டம் தரும் ரேகையோ துரதிர்ஷ்டம் தரும் ரேகையோ குறியீடோ புள்ளியோ இருக்கிற வரைக்கும் தான் அப்பலன் வேலை செய்யும். உங்களுக்கான பிரச்சனைக்கான காலம் முடிய போகுதுன்றைக்க அந்த ரேகை முடிஞ்சு அழிஞ்சிரும். அந்த ரேகை இல்லாம போகணுமெண்டா, அதாவது துரதிர்ஷ்டமான அந்த குறியீடு இல்லாம போகணுமெண்டா நீங்கள் ரேசரால் அழிக்கிறே இல்லை.
ஏதாவது உறைஞ்சி அழிச்சு விட்டா இல்லாமல் போயிடும்னு நினைக்காங்க. உறைஞ்சி அழிச்சா அது நீங்களே அழித்து கொண்டீர்கள், அதுக்கான பலன் வேலை செய்து கொண்டே தான் இருக்கும். உங்களோட கையும் பிஞ்சு போயிடும். சரியா? ஆகவே அதை செய்யாமல் நான் சொன்ன போல சூரிய மேட்டில் இருந்தால் சூரிய பகவானை, அதாவது அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. 4 தொடக்கம் 6 மணிக்கு எழுந்து இந்த சூரிய மேட்டில் வலை வடிவிலான கோடுகளோ குறுக்கு நெடுக்குமான கோடுகளோ இருந்தால் அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் மேலே பார்த்து கடவுளே சூரிய பகவானே என்று 3 தரம் சுற்றி சூரிய பகவானை மேலே பார்த்து கும்பிட்டு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு சென்று சிவன் கோயிலா பெருமாள் கோயிலா எங்கே போனாலும் நவக்கிரகத்தின் நடுவில் இருக்கிற சூரிய பகவான், தனியே இருக்கிற சூரிய பகவானுக்கெல்லாம் பூக்கொண்டை வைத்து சூரிய பகவானை கும்பிடுங்கள். சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லிக் கொள்ளுங்கள். கடைசி தெரியாதவர்கள் சூர்யானே நமக, சூரியனே போற்றி, சூரிய பகவானே போற்றி என்று சொல்லுங்கள். அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சொன்னால் 4 தொடக்கம் 6 மணிக்கிடையில் பிரம்ம முகூர்த்த வேளை, அதில் எழுந்து சொன்னால் பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது சூரிய பகவான் ஒரு நெருப்பானவர் என்றாலும் அவர் யார் தன்னை நோக்கி கும்பிடுகிறாரோ அவர்களுக்கு வெகு விரைவில் உதவுவார். அந்த காலத்தில் முதல் முதலாக கும்பிடத் தொடங்கிய கடவுள் சூரியன் தான். ஆகவே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனைகளை குறைத்து கொள்ளும். இந்த சூரிய மட்டில் இருக்கும் இந்த குறுக்கு மடுக்குமான கோடுகளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்துவிடும். சரி, அடுத்தது புதன் மேடு. புதன் பகவான், புதன் மேடு, புதன் விரலுக்கு கீழே இருக்கும் மேடு புதன் மேடு. சுண்டு விரலின் அடிப்பகுதியில் உள்ள மேடு இந்த இடத்தில் இருப்பது. இதில் புதன் மேட்டில் வலை வடிவான ரேகைகள் அல்லது குறுக்கு நெடுக்குமான கோடுகள் இருந்தால் அது தகவல் தொடர்பு, வணிகம் மற்றும் நுண்ணறிவு ஆகியவற்றில் பிரச்சனைகளை குறிக்கலாம். கல்வியில் விருப்பமின்மை, கல்வி கற்க தடைகள், மேல் படிப்புக்கு தடைகள், கல்வியே வேண்டாம் எனும் நிலைமை உங்களுக்கு இருக்கும் கோடுகளின் எண்ணிக்கையை பொறுத்து இருக்கும். கணக்கு கோடுகள் இருந்தால் வாழ்க்கையில் கல்வி கற்கணுமா, ஐயோ அரியண்டம் பண்ணுகிறார்களே என்ற எண்ணத்தில் தான் கல்வி கற்பீர்கள். இந்த புதன் மேட்டில் இந்த இவ்வாறான கோடுகள் இருந்தால் வீட்டில் இருப்பவர்களின் ஊக்கத்தினாலும் அரியண்டத்தினாலும் கல்வி கற்க வேண்டும். 2 கோடுகள் அப்படி இணைந்திருந்தால் ஓரளவுக்கு முயற்சி எடுப்பீர்கள். தடைகள் வரும், தடைகளையும் தாண்டி ஜெயிக்க புதன் பகவானையும் சரஸ்வதி தேவியாரையும் விஷ்ணு பகவானையும் வணங்குங்கள்.
புதன் மேட்டில் இந்த வலை வடிவிலான ரேகை இருந்தால் வணிகம், அதாவது தொழில்துறையிலும் சரி, நீங்கள் தொழில் செய்ய போகும் இடத்திலும் சரி, உங்களின் கல்வியிலும் சரி பிரச்சனைகளை கொடுப்பார். ஒருவர் தனது எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் சிரமப்படலாம். உங்கள் மனசில் இருப்பதை, எண்ணங்களை, ஆசைகளை உங்கள் வீட்டாரிடமோ யாரிடமும் சொல்ல முடியாத நிலைமையில் காணப்படுகிறார். அல்லது வணிக பேச்சுவார்த்தைகளில் நேர்மையற்ற தன்மையுடன் செயற்படலாம். திருட்டு, சூழ்ச்சி அல்லது ஏமாற்றுதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். சரியா? புதன் மேட்டில் இந்த வலை வடிவிலான ரேகை இருந்தால் திருட்டு, சூழ்ச்சி, ஏமாற்றுதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களையும் சரி, உங்கள் எண்ணங்களையும் சரி, ஒருவர் தனது எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் சிரமப்பட வேண்டியும் ஏற்படும் இந்த புதன் மேட்டில் வலை வடிவிலான ரேகை இருந்தால். ஆறாவது செவ்வாய் மேடு. செவ்வாய் மேட்டில் இருந்தால், மேல் செவ்வாய் கீழ் செவ்வாயில் இருந்தால், உள்ளங்கையில் 2 செவ்வாய் மேடுகள் உள்ளன. மேல் செவ்வாய் வந்து சண்டை, தைரியம் மற்றும் கீழ்ச்செவ்வாய் வந்து உடல் வலிமை, ஆற்றல் ஆகும். இதுல இந்த வலை வடிவிலான ரேகை காணப்பட்டால், அது கோபம், ஆக்கிரமிப்பு மற்றும் கட்டுப்பாடற்ற உணர்ச்சிகள் ஆகியவற்றை குறிக்கலாம். ஒருவரால் தன்னையே தானே கட்டுப்படுத்த முடியாம உணர்ச்சி வசப்பட்டு தப்பு கூட பண்ணிவிடுவார். இந்த செவ்வாய் மேட்டில் இந்த வலை வடிவிலான ரேகை இருந்தால் வாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வாய்ப்பேச்சினால் வீண் பிரச்சனைகள் அல்லது சட்ட பிரச்சனைகள் சிக்கும் வாய்ப்பும் ஏற்படும். இந்த செவ்வாய் மேட்டில் வலை வடிவிலான ரேகைகள் இருந்தால் கவனமாக இருங்கள். வீணால் உங்கள் வாயினாலும் உங்கள் துடுக்குத்தனத்தினாலும் சண்டைகள், சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் வாய்ப்பு உள்ளது. வலை வடிவ ரேகை உடல் பலவீனம், சோர்வு அல்லது போராட்டங்கள், பின்வாங்கும் போக்கு ஆகியவற்றையும் குறிக்கலாம். தைரியமின்மை பயண காரணமாக வாய்ப்புகளை குறிக்கலாம். கீழ்ச்செவ்வாயில் காணப்பட்டால் தைரியமின்மை ஏற்படும். மேற்செவ்வாய் காணப்பட்டால் துணிச்சலோட சண்டை போட்டு சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். சரி, அடுத்தது சந்திரமேடு. இந்த சந்திரமேடு வந்து சந்திரமேட்டில் உள்ளங்கையில் கீழ்ப்பகுதியில் சுண்டு விரலுக்கு நேர் கீழே உள்ள சதைப்பிடிப்பான பகுதி, இல்லாட்டி சில பேருக்கு கொஞ்சம் மெலிஞ்சிருக்கலாம், உள்ள மேடு சந்திரமேடு எனப்படும். சரியா?
இந்த சந்திரமேட்டில் இருந்தால் வலை வடிவ இல்லாட்டி குறுக்கு நெடுக்கு கோடுகள் சந்திரமேட்டில் காணப்பட்டால் அதிக கற்பனை, மாயத்தோற்றம் அல்லது மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஆகியவற்றை குறிக்கலாம். பயம், கவலை அல்லது தெளிவான சிந்தனைகள் இல்லாதது, ஒரு முடிவை எடுக்க முடியாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நீர் தொடர்பான நோய்கள், நீரினால் ஆபத்துக்கள். இந்த சந்திரமேட்டில் வலை வடிவிலான ரேகை காணப்பட்டால் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும். பயணத்தில் தடங்கல்கள், பயணம் செய்யும் போது விபத்துக்கள் ஏற்படலாம். ஆகவே இது சந்திரமேட்டில் இந்த வலை வடிவிலான ரேகைகள், குறுக்கு நடுக்குமான ரேகைகள் காணப்பட்டால் இவரின் தாயாருக்கு அல்லது இவர் ஒரு ஆணாக இருந்த இவரின் மனைவிக்கு கூட பிரச்சனைகள் ஏற்படும். சரியோ? கற்பனை அதிகம் செய்து அதனால் சிக்கல்கள், மாய பிம்பங்களை நம்பி ஏமாறுதல், மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள், கவலை, ஏதோ ஒரு கவலை, சொல்ல முடியாத கவலை, பயம், தெளிவான சிந்தனைகள் இல்லாதது, தெளிவான முடிவெடுக்க முடியாமை பிரச்சனையை கொடுக்கும். நீர் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், நோய்கள் ஏற்படும். கவனமாக இருங்கள். சந்திரமட்டில் இருந்தால் சந்திர பகவானை வணங்குவதுடன் பௌர்ணமி விரதம் இருத்தல் நல்லதை கொடுக்கும். பௌர்ணமி விரதம் இருந்து பௌர்ணமி அன்று உங்கள் குலதெய்வத்துக்கோ இல்லாட்டி உங்கள் அருகில் இருக்கும் விநாயக பெருமானுக்கோ பொங்குவது, வடைமாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பது போன்றன செய்து கொள்ளுங்கள். துளசி மாலை அணிவியுங்கள். அதை எல்லாரும் செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை கட்டி போடுவதன் மூலம் தீரம். ஆஞ்சநேயருக்கு இந்த துளசி மாலை கட்டி போட்டால் கவலை தீரும். அதை பற்றி என்னென்ன மாலை கட்டி போட்டால் ஆஞ்சநேயருக்கு என்னென்ன ஏற்படும் என்பதை பேர்ந்து பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு பற்றியும் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அது சம்மந்தமாக நான் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா, வீட்டில் இருக்கிறதா, எங்கே கண்டுபிடிக்கிறேன் எல்லாம் பேர்ந்து போடுறேன் வீடியோவாக. இதில் வந்து கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டுத்தான் வீடியோ போட்டு வரும், ராசி பலன்கள் மற்றும் இதுகளை சரி பார்க்கலாம் பாருங்க. இது பொதுவாக வலை வடிவ ரேகைகள் எந்த மேட்டில் இருந்தாலும் அந்த மேடு குறிக்கும் குணங்கள் அல்லது அம்சங்களில் ஒருவித மன உளைச்சல், குழப்பம் அல்லது நிலையற்ற தன்மை இருப்பதை குறிக்கின்றது. இது அந்த குறிப்பிட்ட சக்தி அல்லது ஆற்றல் சிதறடிக்கப்படுகின்றது. ஒரு மேட்டுக்குரிய பலனை குறைக்கின்றது இவ்வாறான இந்த வலை வடிவிலான ரேகை இருப்பதனால். அது மட்டுமில்லாமல் ஒற்று ரேகை அதிர்ஷ்டம் தரும் ரேகையோ துரதிர்ஷ்டம் தரும் ரேகையோ அதுக்கான சிறு இந்த பலன் முழுமையாக வராது. ஒரு 90% வரும். முழு கையில் இருக்கும் ரேகை குறியீடுகள் புள்ளிகளையும் பார்த்தாத்தான் முழுமையான பலனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு 50% 70% அந்த குறியீடைக்கேற்ப உங்களுக்கு அதுக்கான தாக்கமோ அதிர்ஷ்டமோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்றால் ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்தையோ அல்லது கிரகம் இருக்கும் ஒரு இடத்தை மட்டும் வைத்து பலன் சொல்லிவிட முடியாது. முழுமையாக பார்த்தா தான் நம்ம 100 விதமான பலனை அறிந்து கொள்ளலாம். அதை போலாம் கைரேகையையும் முழுமையாக பார்த்து தான் அறிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சிறு இதுக்கான தாக்கம் உங்களுக்கு இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு இருந்தால் இந்த வலை வடிவிலான ரேகை.